மூர்த்தி என்கிட்ட பேசுவீங்க பார்த்தா, அப்புறம் என்ன கேட்டு வாங்கத்தா, ஒரு அவுட்டு மட்டும் ஹெச்டிஎம்ஐ அவுட்டு வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க.
நான் பேசுவேன்.
அவன் புதுக்கடைக்காரனா இருந்தால் நான் வாங்கிடுவேன்.
ஆ.
அவன் திருப்பி இன்னும் கொடுக்கல, இன்னும் கொடுக்கல.
கொடுக்கலையா?
அவன் என்ன செட் பண்ணவே இல்லை.
ஆ.
நமக்கு ஓகே தானேக்கா?
நமக்கு ஓகே தான். இங்கே வரலையே, கே கேமரா செட் ஆகலையே.
பெண்களுக்கு கீழே ஏற்பாடு செய்யப்பட்ட
போட்டு வச்சுட்டேன். நான் ஃபோன் நம்பர் தரேன். நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சினா எனக்கு என்ன
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக நடைபெற இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்க மீளாது திருவிழா ஆரம்பமாக உள்ளது. பெண்களுக்கு மண்டபத்தின் கீழே இருக்கைகள் அமைக்கப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜமாத்தார்கள், இஸ்லாமிய இளைஞர் நலப்பேரவையுடைய பொறுப்பாளர்கள் உடனடியாக மண்டபத்திற்குள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாடு ஜமாத்து உலமா சபையினுடைய
சவுண்ட் ஆன் ஆயிடுச்சா?
புதுக்கோட்டை மாவட்ட நல்லிணக்க மாநாடு மற்றும் மீளாது திருவிழா இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பமாகுள்ளது.
தேவையில்லை. கரண்ட் இருந்தாங்கன்னா நம்ம எப்படி என்ன நீ வந்து ஸ்டாண்டும் இது மட்டும் சொல்லு, ஒயர் பாக்ஸ் மட்டும்.
ஜமாத்தார்கள், நலப்பேரவையுடைய பொறுப்பாளர்கள் உடனடியாக
சார்ஜ் இருக்கு. இருந்தாலும் நம்ம அதெல்லாம் தேவையில்ல. ஒயர் ஃபுல்லாக ஓடிட்டு
இன்னொரு ஸ்டாண்டு வேணுமா?
மண்டபத்தின் உள்ளே வருமாறு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வேறு மூர்த்தி
வாசு.
வாசங்க சென்டர்ல இருட்டா இருக்கு சொல்லு.
என்ன அது?
சென்டர்ல இருட்டா இருக்கு. சென்டர்ல இருட்டா இருக்கு.
அங்கே ஓடுற ஃபேன் சவுண்டு உள்ள வருது.
சென்டர்ல இருட்டா இருக்கு. லைட்டை வெளில கொண்டு சொல்லு. அந்த லைட்டை வெளில கொண்டு வர சொல்லு.
லைட் வெளியே
மாசி மாசு சென்டர்ல லைட் டல்லா இருக்கு.
இது நாய்ஸ் வருதுயா?
அதை வெளியே கொண்டு லைட்டை. ஒரு மூவாயிரம் வாங்கிக்கலாம். சரி, யாராவது திருச்சி போயிட்ட மாதிரி ஆள் இருக்காங்களா?
லைட் எவ்வளோ வரும்? வெளியே கல்யாணம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை புதுக்கோட்டை மாவட்டம் ஜமாத்துல் உலமா சபை சார்பில் இன்னும் சில மணித்துளிகளில் மீலாது சமூக நல்லிணக்க மாநாடு நடைபெற இருக்கிறது.
ஒரே தலை வச்சுக்க அங்கேயே
ஆகையினால் இந்த மாநாட்டு களப்பணியாளர்களாக இருக்கிற இலுப்பூர் பெரிய பள்ளிவாசல், இலுப்பூர் மதினா பள்ளிவாசல், கீரனூர் ஜும்மா பள்ளிவாசல், புதுக்கோட்டை நகர இஸ்லாமிய இளைஞர் பேரவையினுடைய அன்பு சார்ந்த இளைஞர்கள் தயவு செய்து
இங்கே லைஃப்ல எல்லா
இல்லை, வரல வரல.
களப்பணி செய்வதற்காக மண்டபத்திற்கு உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு இந்த விழாவின் மையமாக இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றின் அறிவுத்திறன் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் பெண்களுக்காக தனியாக முன் வரிசையில் இருபத்தி எட்டு இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது.
அம்மின் வருதா என்னன்னு பார்க்கல. அம்மு ஃபேன் சவுண்டு வருதுல்ல, அது உள்ள எக்ஸ்டெண்ட் ஆகுது.
ஆகையினால் பெண்கள் பகுதியில் எல்சிடி பகுதிக்கு அருகாமையில் இருக்கிற அந்த சேர்கள் உங்களுக்காக தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
பக்கத்துல உள்ள
ஆகையினால் அங்கு நீங்கள் சென்று உங்களுக்கான டேக்கும் பேக்கும் அணிந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மைக்கு கிட்ட உள்ள ஃபேன் மட்டும் தான் ஆஃப் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
அது வந்து
இது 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 இதுதான் நமக்கு.
இது இது
இப்போ என்ன
நீங்க வந்து
ஹெச்டிஎம்ஐ அவுட்டு கொடுத்தாங்கன்னா இது உங்களுக்கு போதும்.
அவுட்டு கொடுத்தா போதுங்களா? நீ பார்த்துருவீங்க மற்றதெல்லாம்.
மற்றதெல்லாம் தான் நீங்கள் கிரியேட் கிரியேட் பண்ணி வச்சுட்டு போக வேண்டியது லைவ் அப்படியே போயிட்டு ஹெச்டிஎம்ஐ அவுட்டு மட்டும் கொடுத்தாங்கன்னா இது மேலே ஏறும், அது பெருசாக இருக்கும். இப்போ பாருங்க, லைவ் ஏற உங்களுக்கு இதாக இருக்கும். அதுதானா?
அது நீ தான் பார்க்கணும், எனக்கு தெரியாது.
எனக்கு இதுல இதுல அவுட்டு வந்துச்சுன்னா நீ பார்த்து வந்துடுவியா?
நான் அது புரிஞ்சுன்னா பார்த்துருவேன்.
அப்போ அதுக்கு தான் ஹெச்டிஎம்ஐ.
இல்லாட்டி அந்த ஆப்ஷன் போய் அந்த ஸ்டாண்ட் வச்சு வந்துடுவேன். சப்போஸ் இல்லாட்டி புரியுதா? சப்போஸ் இல்லைன்னே வச்சுக்கோங்க, அந்த இதுக்கு மொபைல் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. எப்பவுமே ரெண்டு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. ஸ்டாண்டு மொபைல் பாக்ஸ் நான் பார்த்துக்கேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மண்டபத்திற்கு கீழ்ப்பகுதியில் பெண்களுக்கு தனியாக இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற இடங்களில் முதல் இருபத்தி எட்டு இருக்கைகள் அறிவுத்திறன் போட்டியில் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்ட அந்த பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் அறிவுத்திறன் போட்டி கலந்து கொண்ட இரண்டு மாணவர்களும் சமீர் கமால் கிஃபாயத்துல்லா, சமீர் கமால் கிஃபாயத்துல்லா மேல வந்திருந்தா கிஃபாயத்துல்லா கல்லாக்கோட்டை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
குளுக்கோஸ் போட்டோம்னா
கொஞ்சம் கூட்டம் முடிஞ்சா எல்லாமே.
ஓவர் ஆட்டி சாப்பிட்டுட்டு எல்லாம் ஊருக்கு வந்து
ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எப்பா கொஞ்சம் ஒட்டிட்டு கொஞ்சம் ஓரத்துல வந்துருங்க, கொஞ்சம்.
யார் தரமாட்டேங்க, யார் தரமாட்டேங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அப்ப அவனை தூக்கி போட்டு வேற ஆள் கொடுக்க வேண்டியதானே?
புதுக்கோட்டை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில் மீலாது புதுக்கோட்டை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில் மீலாது சமூக நல்லிணக்க மாநாடு இன்னும் சில மணித்துளிகளில் ஆரம்பமாக இருக்கிறது. ஆகையினால் ஜமாத்தார்கள், சகோதர சகோதரிகள் எல்லோரும் இலுப்பூர் ஏ ஆர் ஆர் திருமண மண்டபத்திற்கு வருகை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்களுக்கான தனியிட வசதி மண்டபத்திற்கு கீழ்ப்பகுதியில் எல்சிடி காணொலியோடு பெண்களுக்கு கீழே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் பகுதியில் முன் இருக்கையில் அறிவுத்திறன் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இறுதி சுற்றில் கலந்து கொண்ட இருபத்தெட்டு பெண்களுக்கான இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. ஆகையினால் பெண்கள் கீழே செல்கிற பொழுது தேர்வு எழுதிய அந்த மாணவர்கள் மாணவிகள் முன்வரிசையில் வந்து அமர்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இறுதி சுற்றில் கலந்து கொண்ட கிஃபாயத்துல்லா
கேமரா
சரி, சரி, ஏன் வாங்கி மாதம் மாதம் ஆயிரம் மாதம் மாதம்
இதுமே எங்க
கொஞ்சம் பாருங்க.
சரி.
ஒரு பாருங்க. ஏன் எதுல வட்டி பாஞ்சு பாஞ்சாயிரம் வருஷத்துக்கா? வருஷத்துக்கு
தள்ளி தள்ளி
கேமரா வேலை பார்க்கலாம்.
நல்லா ஆடியோ செக் பண்ணி அவன் சொல்லி ஆடியோ சொல்றா. ஆடியோ அதை சொல்லிட்டு ப்ளே பண்ணி கேட்டு பாடுறா. அஜய் போன அரவிந்த் விஜய் போனா ஹெட்ஃபோன் எடுத்து விஜய் போனா ஹெட்ஃபோன் எடுத்து சொல்றான். ஆடியோ செக் பண்ணிடா. ஆடியோ செக் பண்ணிக்க ப்ரோ. ஆடியோ வருதா? அப்ப அந்த லீடர் மாட்டி சொல்லிக்கூடா.
ஏன் நீங்க வச்சு மாட்டேங்க? நான் இப்பதான் செக் பண்ணி வச்சிருக்கேன். அவட சொல்லுங்க, அனுப்புங்க. அவனுக்கு என்ன பண்ணுது அதுல?
இன்னும் பண்ணல.
ஆ ஃபேன் சவுண்ட் தானே வருது, அதை மாத்தி வச்சுக்கலாம்.
அதை செக் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அந்த லீடர் மாத்தி கேளுங்க.
சும்மா நீங்க லைவ்ல போனது
லீடர் இங்க வாங்க. மாத்தி இந்த லீடர் தேவையான மூவாயிரம்
பாரு, கொஞ்சோண்டு லைட்டாக எல்லாம் பண்ண மாதிரி வெளியில் வேலை.
ஃபேன் சவுண்ட் கேக்குதாடா?
Hello, testing, hello, check. Hello, testing, hello, check.
இப்போ போன வேணாம், லைவ் லைவ் சொல்றப்ப போடு.
Fan sound கேக்குதாடா? Fan sound, ஃபேன் சவுண்ட் அங்கே இருந்தா டேரக்டா
ஆமா.
Hello, testing, hello, check.
அந்த கவர் இல்லையா? மேல ஒரு கவர், மேல நாய்ஸ் கவர் கவர் இல்லையா?
One, two,
doctor
இல்லையா?
check. Testing, hello, check.
இவன் ஏதாவது டைட்டான பையன் டைட்டாக வச்சு காட்டு.
வந்துருக்காரா?
ப்ளே போடுறியா?
நான் பஸ்ஸில் வந்துட்டேன். கார் கார் டிரைவர் வீட்டோட இருக்கணும் அவனுக்கு.
வாங்க வாங்க
உங்களுக்கு முடியல உடம்பு. நான் பார்த்து கூட்டி உடம்பு கூட்டி போகலாமா அப்படின்னு. உங்களை கூட்டிட்டு போயிடலாம் நாலு மணி போல.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அப்புறம் காட்டில் குளிச்சு போக சாப்பாடு வாங்கி அது பொறுப்பாளி போனோம்.
தயவு செய்து இந்த கார் வந்து நிற்கிறது ஃப்ரண்ட்ல.
காரை டூ வீலர்
காரு டூ வீலரும் தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே பார்க்க செய்து செய்து கொடுங்க.
அதை போய் நம்ம பார்த்து பார்க்கணும்.
மண்டபத்துக்கு பொதுமக்கள் வரக்கூடிய இடத்துல இடையூறாக இருக்கிறது.
வந்தாருலாம் வந்தாரு, சரி பார்த்து
அந்த ஸ்விஃப்ட் டிசைர் டி போர்டு வண்டி
அது வந்தா சரி அவரும் வந்து பார்த்து பார்த்தமா அவரு அங்கேயே பார்த்தாச்சு.
பதிமூணு அறுபத்தி
அங்கே அவரே வந்தார், அப்புறம் அவரே பார்த்தாச்சு.
பதிமூணு அறுபத்தி ஒன்று டிசைர் வண்டி வாசல் நிற்குது.
அப்புறம் அவரு வந்து பார்த்தாரு. ரொம்ப பழக்கம் அவர்.
தயவுசெய்து எடுத்து வெளியே போங்க.
மேடையில் கலந்து பேசும்போது அவர் அவர் வந்துவார்.
தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய புதுக்கோட்டை மாவட்ட கிளை சார்பாக
எல்லா விஷயமும் பேசுவோம். அதுக்காக நான் எங்கே போகிறது கிடக்கு போகாமலாம் வழியே போகிறது.
நடைபெறக்கூடிய மத நல்லிணக்க
சிறு பிள்ளைங்க இருக்கிறாங்க நிறைய போகிறோம்.
மீலாது விழா இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பமாக போகுது.
பிள்ளைகள் அதிகம் உலகத்தில் அழைப்பியல் நம்ம பிள்ளைகளாக
ஜமாத்தார்கள், தாய்மார்கள் உடனடியாக மண்டபத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சுத்தப்படுத்த
பெண்களுக்கு மண்டபத்தின் கீழே இருக்கின்ற அமைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜமாத்தார்கள் மண்டபத்தின் உள்ளே மேலே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தலைவர் வந்தார். அப்படி அவங்க ஆமா அதை வந்து இல்லை. ஆமா அடுத்து கேட்டேன்.
லாஸ்ட்டாக வந்தேன்ல, வந்துட்டு அந்த மைக் எடுத்துட்டு வரல, அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டு வரல, வந்து சும்மா போச்சு.
ஆ இல்லையே
எடுத்து வந்து தான் இங்கே இருந்த பிரயோஜனமாக.
வலைக்கு சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. எப்படி இருக்கீங்க? இங்க இருக்கும் பல்லையா? இல்லையா? அப்படியா? நான் சலீம் சொன்னாரு நீங்க வர்றீங்க அப்படின்னு.
அவர் எங்க இருப்பாரு? அப்புறம்
சரி சரி, உங்க தலைவர் இருந்தார் சொன்னாரு, ஆவணம் தலைவர்.
அப்புறம் ஏன் அப்புறம் எந்திரிக்கிறியா?
சரி, ஆவணம் தலைவர் வந்திருந்தாங்க அது கடைக்கு.
அப்ப இதெல்லாம் தெரியுதுல,
ஆ நேற்று வந்து கடைக்கு வந்தாங்க, பேசியிருந்தாங்க.
எங்க இருக்க பேசுறேன்?
அப்ப நீங்க வருவீங்க அப்படின்னு வீட்டில் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பழம் வாங்கிட்டு போனாங்க. சரி, அதான் நீங்க எங்கே எப்போ எப்போ வருவீங்க? மெட்ராஸ் இருக்காரு, நாளைக்கு வந்துவாருனாங்க.
வாரம் வேணுமா?
சரி, நான் சார் அவங்க வேலையை முடிச்சுட்டு வாங்க, பிரச்சனை கிடையாது. பிரச்சனை நல்லது ஜமாத் உலமா சபைக்கு. சரி சரி
யாரு கூட கூட வந்தேன். டைட்டா இருக்க.
சரி. இல்லை கொண்டு வந்தா கொடுத்து பார்ப்போம், கொடுத்து பார்ப்போம்.
கொட குழம்பு
இஸ்ரோட்ட கேமரா குடி நிறையா இருக்காங்க கேட்குற வாசல்ல.
வரட்டும் வரட்டும்.
இல்லைன்னா ஒரு
செய்வாங்க, செய்வாங்க.
அது குட்டி விளையாட வச்சிருக்காங்க. இப்படி வாங்கினா நீ போனியா? சரி,
இது இல்லத்தா, இது கனெக்ட் ஆகலத்தா.
அதனால சளிமம் வரேன்னு அப்படியே விட்டுறாரு.
ஏய், இது ஒயர்லெஸ் கனெக்ட் பண்ண முடியாதா?
வயர்லெஸ் கனெக்ட் பண்ணலாம். ப்ளூடூத் இது இருக்கா? ஹாட்ஸ்பாட் இது.
இது கேமரா இதுல கிடையாது.
ஆ
ஆமா, கேட்பான் அந்த மாதிரி எனக்கு கொடுத்தீங்கன்னா நான்
இது என்னத்தா இவ்வளவு வீக்கா?
இது வச்சிருக்காங்கடா ரிசீவரு, அதை வாங்கி கனெக்ட் பண்ணலாமான்னு கேட்டேன்.
ப்ளூடூத்து. ஆ
அதான் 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 சொல்லுவாங்க, பிரச்சனை இல்லை.
ரிசீவர் ரிசீவர் ஆ,
டிரான்ஸ்மிட்டரா? அது எப்படி கனெக்ட் ஆகும்? நமக்கு ஒரு ஹெச்டிஎம்ஐ அவுட் மட்டும் கொடுத்தாங்கன்னா போதும்.
இல்லை இல்லை, அது கேட்கலாம்ல,
அது வாங்கிக்கலாம்.
அதை வாங்கிக்கலாம் இங்கே.
ஒரு மூவாயிரத்துக்கு வாங்க
கேட்கல கேட்கலாம்ல.
நான் வாங்கி தரேன்.
முன்னாடி உண்மை
இல்லாட்டி நம்ம சொல்கிற மாதிரி தான். ஆனா.
கொடுத்த கொடுத்தேன். முதலமைச்சர் அனுப்பிடுவாங்க, பார்க்குறாங்க.
எது வேணாலும் வாங்கி தரலாம்.